வணக்கம் தோழர்களே. கடந்த ரெண்டு நாளாவே நேத்து இன்னைக்கு முழுக்க முழுக்க எக்ஸிட் போல் பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். எக்ஸிட் போல்ல கையும் களவுமா சிக்கி அசிங்கப்பட்டிருக்கு இந்த காவி கும்பல். ஹரியானாவில பத்து சீட் இருக்குங்க. ஆனா எத்தனை சீட்ல ஜெயிப்பாங்களாம் பிஜேபி? பதினாறுல இருந்து பத்தொன்பது சீட்டு ஜெயிப்பாங்களாம். இருக்கிறதே பத்து சீட்டு தான்டா அப்படின்னு நம்ம ஆளுங்க புடிச்சிருக்கிறாங்க. இமாச்சல் பிரதேசத்துல நாலு சீட்டு, அந்த நாலு சீட்ல ஆறு சீட்டு ஜெயிப்பாங்களாம். இது எந்த ஊரு கணக்குனே தெரியலங்க. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல இந்தியா முழுசும் காவிகள் உள்ள போட்டு ஆடிடலாம் நினைக்கும் போது நாற்பதுக்கு நாற்பது அடிச்சு தூக்குற மாநிலம் tamilnadu தான். அதுலயும் குறிப்பா கொங்கு மண்டலம் எங்கள் மண்டலம், உங்களை காலி பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு உதார விட்டாரே. இவங்களுக்கு சொம்படிக்கிற சேனலாலேயே ஒரு லிமிட்டுக்கு மேல பொய் சொல்ல முடியல தமிழ்நாட்டுல. அப்படி பார்க்கும்போது ஸ்வீப்பா மொத்தமா அள்ளி எரிச்சு எடுத்துட்டு வந்துட்டோம். எங்க கொங்கு மண்டலத்தை. ஆர்கே என்று சொல்லப்படுகிற பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் உங்களுக்கு தெரியும், ரொம்ப நேர்மையான மனுஷன், மனசுல பட்டதை கரெக்டா சொல்லிடுவாரு. அவருக்கு சரின்னு பட்டா அதை சரின்னு சொல்லுவாரு, தப்ப தப்புன்னு சொல்ற ஆளு. ரொம்ப நேர்மையான மனுஷன், நாகரிகமா விவாதங்கள்ல கலந்துக்கிற ஒரு மனுஷன். வச்சு நேத்து நியூஸ் எயிட்டீன்ல முடிச்சு விட்டுருக்காருங்க. ஹே கோடி மீடியா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு தெரியுமா உனக்கு? அப்படி ஒரு அடிங்க வச்சு செதச்சு விட்டுருக்காருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, தமிழ்நாட்டுல பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து இருந்தா திமுகவை ஓட விட்டுடலாம்ல. அதிமுகவை காலி பண்ணதே பிஜேபி தான். அந்த கணக்கு நம்ம சொல்லாம விட முடியுமா? அப்புறம் தேர்தல் முடிஞ்ச கையோட ஒரு குட் நியூஸ் சொல்றேன். தேர்தல் முடிஞ்ச கையோட இந்த நம்ம டோல் பூத்துல ஃபுல்லா போறதுக்கும் வர்றதுக்கும் நூத்துக்கணக்கான ரூபாயை ஏத்தி விட்டானுங்க. இந்த குட் நியூஸோட இன்னைக்கு நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். அதுல எக்ஸிட் போலே ஒரு ஒண்ணுக்கும் இல்லாத போலித்தனம், அது வந்து ஒரு உள்வேலை, சங்கி மீடியாக்கள் சேர்ந்து மோடிக்கு அடிச்ச ஜால்ரா, மோடிக்கு அடித்த செம்பு, இது நமக்கு தெரிஞ்சது தாங்க. ஆனா என்னன்னா, நீ சொம்படிக்கிற ரைட்டு தாங்க, ஆனா அடிக்கிற சொம்ப நேர்த்தியா அடிக்க வேணாமா இல்லையா? நீ திருட்டுத்தனம் பண்றனா மாட்டிக்காம திருட்டுத்தனம் பண்ணணுமா இல்லையா? இப்படியா பச்சையா மாட்டுவீங்க? அதுலயும் கொட்ட எழுத்துல எழுதி எழுதி போடுறாங்க. இந்த பக்கம் போடா கேரளாவில் அஞ்சு சீட்டு அள்ளுவீங்க, அப்புறம் ஆந்திராவில் மொத்த சீட்டையும் கவுத்திடுவீங்க, அப்புறம் கர்நாடகத்துல மொத்தமா இழுத்துட்டு போயிருவீங்க, அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ள அஞ்சு சீட்டை அறுத்து தள்ளிடுவீங்க. இது இது பிஜேபி காரங்க கேட்டா கூட சிரிச்சிட மாட்டேனா? தமிழ்நாட்டுக்குள்ள நாலு அஞ்சு சீட்டெல்லாம் வர்றதுக்கு முத பிஜேபி தகுதி இருக்கா? தமிழ்நாட்டு களச்சூழல் அப்படி இல்லைன்ற யதார்த்தத்தை பிஜேபி காரங்களே போன்ல ஒருத்தங்க ஒருத்தங்கிட்ட வைத்தறிச்சலோட பேசிக்கிட்ட ஆடியோக்கெல்லாம் கேட்ட காது இது. அதுக்குள்ளே நாங்க மறந்துட மாட்டோம். இதுக்கு இடையில நீங்க பாத்தீங்கன்னா நாலு சீட்டு அஞ்சு சீட்டு ஜெயிப்பாங்க, அதிமுகவே பின்னாடி போயிருச்சு அப்படின்னு அடிச்சு விடுற கொடுமை இருக்கு பாருங்க. அதை பார்த்தாலே இந்த எக்ஸிட் போலெல்லாம் எப்படி உள்ளடி வேலைன்னு தெரிஞ்சுப்போம். தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டாவது பெரிய கட்சியா இருக்கிற உழைக்கும் மக்கள் கொண்ட கட்சியா இருக்கிற அதிமுகவை அப்படியே பின்னுக்கு தள்ளிட்டாங்களாம். இவங்க அப்படியே அடிச்சு அறுத்து மேல வந்துட்டாங்களாம். டேய், எலெக்ஷன் வர்ற அன்னைக்கு தெரியும், ரிசல்ட் வரட்டும் நாலாம் தேதி, ஓ வகிசி என்னன்னு தெரியும். இதுல எக்ஸைட் ஆயிட்டாருங்க நம்ம ஆட்டுக்குட்டி. அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்களா, இந்த திமுக பூரா என்னை எப்படி தெரியுமா சொல்லுச்சு, எங்களை வந்து நோட்டாக்கு பின்னாடி போற கட்சின்னுச்சு, எங்களை ஒத்த ஓட்டு பாஜகன்னுச்சு, எங்களை வந்து ரெண்டு சதவீதம் தான் வச்சிருக்கீங்கன்னு கேலி பண்ணாங்க. இன்னைக்கு நாங்க ப்ரூவ் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா. இந்த இலவை தான் நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா இன்னும் ரிசல்ட்டே வரல. இது எக்ஸிட் போலு உங்களுக்கு வந்து கூல் பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு உங்க ஆளுங்க அடிக்கிற ஜால்ரா. இதுக்கே சந்தோஷப்பட்டா எப்படி ஆடு? இனிதானே இருக்கு மெயின் பிக்சரே நாலாம் தேதி. அதுலயும் சொல்றாரு, தமிழ்நாட்டுல மொத முதல்ல திமுக டெபாசிட் இழக்க போற தொகுதி எது தெரியுமா? கோவை தொகுதி. நான் என்ன கேக்குறேன், உனக்கு தான் ஒரு லட்சம் ஓட்டை காணான்னு சொல்லிட்டேல, தோத்து போவோன்னு தெரிஞ்ச உடனே ஒரு லட்சம் ஓட்டை காணோம், எங்க எங்க கட்சி ஓட்டை பூரா எடுத்துட்டாங்க. நீ கட்சி ஓட்டுக்காக வேலை பார்த்திருந்தா அந்த கட்சி ஓட்டு இல்லைன்றதை கண்டுபிடிச்சு அந்த மக்களை உள்ள சேர்த்திருப்பீல. கட்சியில வாக்குச்சாவடியில போய் உட்காந்து பூத் மெம்பரா வேலை செய்யவே ஆள் கிடையாது உனக்கு. இந்த லட்சணத்துல இவங்களுக்கு ஒரு லட்சம் ஓட்டு இருந்துச்சா அதை அள்ளிட்டோமா, இப்படி வேட அடிச்சிருச்சு. ஏன் தெரியுமா? ஒருவேளை தோத்துட்டோம்னா மாப்பிள்ள இதை வச்சு கொஞ்சம் சரி கட்டிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி தான் இருந்தது. அதுல இன்னைக்கு என்ன இன்டர்வியூ கொடுத்துருக்காப்லனா, ஓ பாருங்க, தமிழ்நாட்டுக்குள்ள திமுக முத முதல்ல டெபாசிட் இழக்க போகுது கோவையில தானே. அட கூமுட்ட, இன்னுமா நம்புற நீ ஜெயிச்சிருவன்னு? ஒண்ணு சொல்லவா, கொங்கு மண்டலத்துல மொத்தமா பேத்து எடுத்துட்டு வந்துருச்சுங்க திமுக. போன சட்டமன்ற தேர்தலுக்கு முதல் சட்டமன்ற தேர்தல்ல கொங்கு மண்டலத்துல பத்து சட்டமன்ற தொகுதியும் அதிமுக தான் ஜெயிச்சுச்சு. அதிமுக கொங்கு மண்டலம் எங்கள் கோட்டைன்னு வச்சிருந்துச்சு. அங்கதான் செந்தில் பாலாஜியை கொண்டு போய் வச்சாங்க. அதுல ஓட்டல்ல மொத்தமா டமாலிஷ் பண்ணி விட்டாரு, மொத்தமா இடிச்சு தரமட்டமாக்கிட்டாரு. கொங்கு மண்டலம் உங்க கோட்டை இல்லையா, அது என் பேட்டை அப்படின்னு மாத்தி விட்டாரு. செந்தில் பாலாஜியை நம்ம அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளிட்டோம்னா கோயம்புத்தூர்ல நம்ம எம்பி ஆயிடலாம் அப்படின்னு இந்த கும்பல ஒரு ஐடியா போட்டு அவரை பிடிச்சி ஒரு வருஷமா ஜெயில போட்டு வச்சிருக்கு. இவன் கோடி கணக்குல கொள்ளையடிச்சு வச்சிருக்கான். நேத்து நேரம் நாலு கோடி புடிபட்டு இருக்கு, எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும்னு இந்த காவி கும்பல் பூரா சொல்லிக்கிட்டு இருக்கா. தனியா நம்ம ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். இந்த காவி கும்பல் பூரா திருட்டு கும்பல, எனக்கு அவகாசம் கொடுங்கள் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கு. எதுக்குடானா அந்த நாலு கோடி ரூபா வந்து அதை பத்தி நாங்க பேசுறதுக்கு எங்களுக்கு டைம் வேணும், ஒருவேளை ஜூன் நாலுல நாங்க ஜெயிச்சிட்டோம்னா இந்த இதுல இருந்து நாங்க ஈஸியா ரிலீஸ் ஆயிருவோம். இந்த கும்பல் தான் செந்தில் பாலாஜியை தூக்கி ஒரு வருஷமா உள்ள வச்சிருக்கு. அப்ப என்ன நினைச்சாங்க தெரியுமா, நாங்க தான் இனி அப்படின்னு. ஆனா பாருங்களேன், கோடி மீடியா கொடுத்த புள்ளி விவரத்திலே பின்னாடி கிடக்குறாங்க. இதே கோயம்புத்தூர்ல இவங்க கொடுத்திருக்கிறான் தந்தி டிவி, அது கோடி மீடியா தானே. தந்தி டிவி வந்து கொடுத்திருக்கிற புள்ளி விவரத்துல மூணாவது இடத்துல உட்கார்ந்துருக்கு இந்த பீஸ். ஆனா என்ன சொல்லுது, நாங்க தான் பயங்கரமா அடிக்கிற அடியில திமுக டெபாசிட் இழக்கும். இந்த ரெண்டு நாளைக்கு என்னென்ன ஆடுவாங்கன்னு தெரியலையே. பாட்டை போடுறாங்க, இங்கிட்டு நடக்கிறாங்க, அங்கிட்டு ஓடுறாங்க, இங்கிட்டு பல்ட்டி அடைக்கிறாங்க. சரிப்பா, ஆணைய போற தீபம் அப்படித்தே எரியும், எரியட்டும்னு விட்டாச்சு. இது ஒரு பக்கங்க. கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், நீல நீலகிரி, நாமக்கல், கிருஷ்ணகிரின்னு சொல்லி ஒரு பெரிய கொங்கு நாட்டு பகுதியை அப்படியே வளைச்சு அள்ளி கிளம்பு டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு திமுக கெத்தா வந்திருக்குங்க. tamilnadu ல அடிக்கிற அடி இந்தியாவுக்கு ஒரு பாடமா இருக்கணும். அதைத்தான் இந்தியா கூட்டணி tamilnadu ல செஞ்சிருக்கு திமுகவினுடைய தலைமையில. நிறைய பேர் சொல்றாங்க பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து இருந்தா நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கும், நிறைய இடத்துல அவங்க ஜெயிச்சிருப்பாங்கன்னு. இன்னைக்கு அதிமுகவை இந்த ஒட்டுண்ணி போல இருந்து ரத்தத்தை உறிஞ்சு செமிச்ச ஒரு கட்சி எதுனா பிஜேபி. இதை நான் ஆதாரம் இல்லாம சொல்லல, இதை நான் பல முறை சொல்லியிருக்கேன். பீகார்ல நிதிஷ்குமார் கட்சி சும்மா கெத்தா இருந்த கட்சி ஆட்சி அமைச்ச இன்னைக்கு திமுக மாதிரி அதிமுக மாதிரி அந்த மாநிலத்துல பீகார்ல ஆட்சி அமைச்ச கட்சி நிதிஷ்குமாருடைய கட்சி. இன்னைக்கு நாற்பத்தி மூணு தொகுதி போன சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபதுல ஜெயிச்சிருக்கு. ஆனா பிஜேபி எத்தனை தெரியுமா, அவங்களோட கூட்டணி வச்சு அவங்கள மெதுவா காலி பண்ணி எழுபத்தோரு தொகுதி ஜெயிச்சிருக்கு. நாற்பத்தி மூணு எங்க, எழுபத்தி ஒண்ணு எங்க. அதே தான் tamilnadu ல நடந்துட்டு இருக்கு. ரெட்டலை தான் தாமரை ஆயிருச்சு, ரெட்டலை தான் தாமரை ஆயிருச்சு. எத்தனை வீடியோ பார்த்தோம். திருந்த வேணாமா அதிமுக? அப்போ உங்க கட்சியை ஒழிச்சு சாமானிய பாமரனா இருக்கிற தொண்டர்கள் மத்தியில ரெட்டலை தாமரை ஆயிடுச்சுன்னு சொன்னா அவங்க என்ன புரிஞ்சுப்பாங்க? ஒருவேளை சின்னத்தை மாத்திட்டாங்க போல இருக்கு அப்படின்னு அரசியல் என்ன டெய்லி நியூஸா பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களே உழைச்சிட்டு வந்து முட்டு கஞ்சியை குடிச்சிட்டு படுத்து எந்திரிச்சு போறவங்க. இப்ப அவங்க கிட்ட போய் இப்படி மாத்தி பேசி ஓட்ட புடுங்குற கேடுகட்ட கும்பலோடு எந்த காலகட்டத்திலையும் அதிமுக கூட்டு வச்சா நிதிஷ்குமாருக்கு ஏற்பட்ட நிலைமை தான், மொத்தமா உங்களை முடிச்சிருவாங்க. அப்போ தனிச்சு நின்னு உங்க கட்சியை வளர்க்கறதுக்கு என்ன வழி? கூட்டணி வைங்க, ஆனா பிஜேபி கூட கூட்டணி வைக்காதீங்க. இங்க tamilnadu க்குள்ள இருக்கிற கட்சிகள் கழுத்த இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ கூட்டமா சேர்ந்து நிப்பாங்க, பேசுவானுங்களே ஒழிங்க கழுத்தரிக்க வாய்ப்பு இல்லை. ஆனா காவிகள் கழுத்தறுப்பான், ஈர துணி போட்டு கழுத்தறுப்பான், பார்த்து இருந்துக்குங்க.
ஆர்கேன்னு சொல்லுவோம், ராதாகிருஷ்ணன் அவர் பேரு. ரொம்ப நல்லா பேசுவாரு, நீட்டா பேசுவாரு, ரொம்ப மரியாதையான மனுஷன், தப்ப தப்புன்னு சொல்லுவாரு, ரைட்டா ரைட்டு. அவரவே கடுப்பேத்தி காண்டாக்குனாங்கன்னா இவங்க எப்படி ஆளா இருக்கானுங்க. நியூஸ் எயிட்டீன்லேயே போய் உட்கார்ந்து நியூஸ் எயிட்டீன்னா உண்டு இல்லைன்னு கிழிச்சு தொங்க போட்டு வந்துட்டார். மனுஷன் சிரிச்சுக்கிட்டே அடிச்சு நொறுக்கிட்டு வந்துட்டார். பத்திரிகைக்காரர் அவரு. அந்த காலத்துல இருந்து இவனை விட அப்பைங்களெல்லாம் பார்த்தவர் அவரு. அவர் நொறுக்கி எறிஞ்சிட்டாருங்க. ஏய், நேத்து வந்த எக்ஸிட் போல் எல்லாமே கோடி மீடியா கொடுத்தது. இதைத்தானே நம்ம சொல்றோம். ஏன்னா நம்ம சொன்னோம்னா நமக்கு பின்னாடி ஒரு கட்சி இருக்கா, இவங்க கூட்டணி கட்சிக்காக பேசுறாங்கப்பா அப்படின்னு வாங்க. ஆனா அவர் கட்சி சாராதவர், அவர் பத்திரிகைக்காரர். அவர் அழகா சொல்றாரு, கோடி மீடியா தான் காரணம், அவங்க தான் மோடிக்காக இப்படியான ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அது பிரச்சனை இல்லைங்க. இன்னைக்கு நியூஸ் எயிட்டியா இருக்கு இல்லையா, இது சிஎன்என்னா இருந்த போதே ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே மோடிக்கு ஜால்ரா அடிக்க துவங்கிருச்சு. அன்னைக்கு சிஎன்என், இன்னைக்கு நியூஸ் எயிட்டீனா இருக்கு. அன்னைக்கு சிஎன்என்னா இருக்கும் போதே congress வந்து தோத்து போகும், நூத்தி தொண்ணூத்தஞ்சு சீட்டு தான் வாங்கும் சொன்னாங்க. ஆனா அந்த தேர்தலில் இருநூத்தி அறுபத்தஞ்சு சீட்டை வாங்கி congress ஜெயிச்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எனக்கு தெரிந்து இதுவரை இவர்கள் கொடுத்த நியூஸ் எயிட்டீன் கொடுத்த எக்ஸிட் போல் எல்லாமே தோற்று போயிருக்கிறது, பொய்யா போயிருக்கிறது, கணிப்புகள் தவறாக மாறி இருந்திருக்கிறது அப்படின்னு அடிச்சு விட்டாருங்க. சும்மா சதச்சிருக்கிறார் பாருங்களேன்,
பாஜகவோட பெரிய கட்சி அதிமுக என்ற அந்த அடிப்படையில் தான் அதிமுகவை ரெண்டாவது இடத்துல வச்சிருக்கீங்க. ஓட் ஷேரும் அதிகமாக காமிக்கிறீங்களா? அப்ப இன்னும் ரெண்டு சீட் போட்டு கொடுக்கலாம்ல, ஒன்றும் தவறு இல்லையான்னு கேட்கறேன்.
வச்சு மிதிச்சுட்டாருங்க. அதுல கேக்குறாரு, யோ நான் என்ன கேக்குறேன், பிஜேபிக்கு நாலஞ்சு சீட்டு வருதுன்னா முத பிஜேபி காரன் நம்ப மாட்டா, அவங்களே சிரிச்சிருவாங்க. ஆனா எனக்கு என்ன தெரியுங்களா, நீ பிஜேபிக்கு அஞ்சு சீட்டு போட்டு கொடுத்தீல, பெருந்தன்மையா இங்க இருக்கிற அதிமுகவுக்கு ரெண்டு சீட்டு சேர்த்து போட்டு கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு பாருங்களே. சும்மா அத்திரடி சரவடிங்க. அது என்ன தெரியுமா, ஏ நீ உட்காந்துதான் நீ எழுதிக்கிட்டு இருக்க, நீ ஆபீஸ்ல காவிகளுடைய சங்கிகளுடைய ஆபீஸ்ல உட்காந்துதான் கருத்து கணிப்பு பூரா எழுதிக்கிட்டு இருக்க, நீ அவனுக்கு நாலு போட்டு விட்டீங்கள, இவங்களுக்கு ரெண்டு போட்டிருக்கலாம்ல மனசாட்சியோட அப்படின்றதான் அதுக்குள்ள இருக்கிற பொருள். சிரிக்காம முடிச்சு விட்டாரு. அதுக்கப்புறம் அவர் சொன்னாரு, நான் பெருந்தன்மையா கூட ஒண்ணு சொல்றேன், நீங்க வந்து மக்கள்கிட்ட ஓட்டை கேட்டு அந்த மக்கள் நான் இவங்களுக்கு போட்டேன்னு சொன்னாங்க, அதை வச்சு நான் புள்ளி விவரம் எடுத்தேன்னு நீ சொல்ற இல்ல, ஆனா எல்லா மக்களும் உண்மையை சொல்லியிருப்பாங்களா? சில பேர் ஆமான்னு உண்மையை சொல்லியிருப்பாங்க, சில பேர் எதுக்குடா வம்புன்னு சொல்லாம கூட போயிருப்பாங்க. இப்படி சொல்லாம போனவங்களை வச்சு நீ என்ன புள்ளி விவரத்தை கரெக்டா செய்வ? இதை கூட நான் பெருந்தன்மையா சொல்றேன், ஆனா நீங்க மோடிக்காக தான் போட்டு வச்சிருக்கீங்க இந்த நம்பர்னு புடிச்சு நேத்து முடிச்சு விட்டாருங்க மனுஷன். சும்மா அத்திரடி சரவடிங்க. காவிகள் நேர்மையான ஒரு ஆள் இல்ல, கையும் குளமா சிக்கிட்டாங்க. எக்ஸிட் போல் எப்படி வந்துச்சு நமக்கு தெரிஞ்சு போச்சு. மோடி அசிங்கப்பட்டு நிக்கிறாரு. கையோட சுங்க கட்டணத்தை ஏத்திட்டாங்க. ஒரு தடவை நீங்க போனா முன்னூத்தி எழுபது ரூபா, ரெண்டு தடவை போயிட்டு திரும்ப வர்றதா இருந்தா போயிட்டு வர்றதா இருந்தா அது ஐநூத்தி எண்பது ரூபா. நல்லா இருங்க மக்கா, அப்படித்தான் முடிஞ்சது.